வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. வர்ற குடியரசு தின அணிவகுப்பு விழாவில் தமிழக அலங்கார ஊர்திகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கல, இதன் பின்னாடி இருக்க அரசியல் காரணங்கள் என்னென்ன, இதை பற்றி பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க, பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்க கட்சிகள் என்னென்ன சொல்கிறாங்க, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வர்ற 26ஆம் தேதி நம்ம தலைநகர் டெல்லியில் குடியரசு தின விழாவோட அணிவகுப்பு வெகு விமர்சையாக நடக்க போகுது. இது வருஷா வருஷம் நடக்கிற ஒரு ஈவெண்ட் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களோட அலங்கார ஊர்திகளையும் மத்திய அரசில் அங்கம் வகிக்கிற சில முக்கியமான துறைகள் சார்ந்த அலங்கார ஊர்திகளையும் இந்த அணிவகுப்பில் அப்படியே கலந்துக்கிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இது வருஷா வருஷம் நடக்கிற ஒரு பொதுவான வைபவம் தான். இதில் ஆக்சுவலாக எல்லா மாநில அலங்கார ஊர்திகளாலும் பங்கு பெற்ற முடியாது. இதுக்கு தனியாக எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ்லாம் இருக்குது. இந்த க்ரைட்டீரியாவில் எந்த மாநிலங்களாக பீட் பண்ணுதோ அந்த மாநில அலங்கார ஊர்திகளுக்கு மட்டும்தான் இந்த மிகப்பெரிய கௌரவம் அளிக்கப்படும். 26ஆம் தேதி இந்த குடியரசு விழா சார்ந்து அணிவகுப்பு நடக்குது அப்படின்னா அதுக்கு 6 மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு கமிட்டி அமைப்பாங்க. இந்த கமிட்டி வேற எந்த ஒரு அமைப்புக்கும் சம்மந்தப்படுறது கிடையாது. நம்ம மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட கட்டுப்பாட்டு கீழே இருக்கிறதா இந்த குறிப்பிட்ட கமிட்டி. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட மத்திய அரசோட ஒரு அங்கம்னே பார்க்கலாம், எந்த தப்பும் அதில் கிடையாது. எப்பவும் பண்ணுற மாதிரி இந்த தடவையும் குடியரசு தின விழாவுக்கு 6 மாதங்களுக்கு முன்னாடியே இந்த கமிட்டி அமைக்கப்பட்டாச்சு. 36 மாநிலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு இந்த கமிட்டி சார்பில். என்ன அழைப்புன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மாநிலங்கள் சார்ந்து அலங்கார ஊர்தி ஏதாவது பங்கு பெற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சார்ந்து தான் அந்த அழைப்பு. இந்த அழைப்பு தங்களுக்கு கிடைச்சதுமே ஒவ்வொரு மாநிலங்களும் அவங்களோட அலங்கார ஊர்திக்கான மாடல்களை அனுப்பி வச்சுட்டாங்க. அதாவது எங்கள் அலங்கார ஊர்தியில் இந்தந்த வேலைப்பாடுகளாக இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டதா அந்த மாடல்கள். கடந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து இந்த குறிப்பிட்ட மாடல்கள் மீதான பரிசீலனை பணி ஆரம்பிச்சாச்சு. சில சுற்றுகள் அடிப்படையில் ஒவ்வொரு வாகனங்களுக்கும் தகுதி பெற்றாச்சு, தகுதி பெறலை அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சுங்க. இதில் ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 12 மாநில அலங்கார ஊர்திகளுக்கு மட்டும்தான் அனுமதி கிடைச்சிது. அப்ளை பண்ணது 36 மாநிலங்கள். ஆனால் இதில் ஃபைனல் ஸ்டேஜில் போனது பார்த்தீங்கன்னா வெறும் 12 மட்டும்தான் இதுக்கு தான் அனுமதி கிடைச்சிருக்கு. இதில் இந்த தடவை ஒரு முத்தாய்ப்பான விஷயம், அதுவும் நெகட்டிவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென் மாநிலங்கள் முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்க மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, தமிழகமாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், தெலங்கானாவாக இருக்கட்டும், இந்த 4 மாநிலங்களோட அலங்கார ஊர்திகளுக்கும் இந்த கமிட்டி அனுமதி மறுத்திருக்கு. எஸ், இந்த தடவை குடியரசு தின அணிவகுப்பு விழால இந்த 4 தென் மாநிலங்களோட அலங்கார ஊர்திகள் இடம் பெறாதுன்னு அர்த்தம் இதுக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் ஒன்றான கர்நாடகாவுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாநிலத்தோட அலங்கார ஊர்தி இந்த தடவை பார்ட்டிசிபேட் பண்ணுது.
தமிழக ஊர்திக்கு எதுக்காக அனுமதி மறுக்கப்பட்டுச்சு? இந்த ஒரு பஞ்சாயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி கேரள அரசோட பஞ்சாயத்தை பார்த்துட்டு வந்துடலாம். கேரள அரசு அவங்களோட அலங்கார ஊர்தியில ஸ்ரீ நாராயண குருவோட உருவத்தை அப்படியே அலங்கரிச்சிருந்தாங்க. இவர் சாதாரண ஆள் கிடையாதுங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற தத்துவத்தை உலகம் முழுக்கவே ஒழிக்க செஞ்சவர் இவர் தான். அப்பேற்பட்ட நபரை கேரளா கவர்மெண்ட் கடவுளாக பார்க்குறாங்க. அதனால தான் இவரோட உருவத்துக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கேரள அரசோட இந்த அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டது காரணமே இவரோட உருவத்தை அதில் வச்சது தான். ஸோ இதனாலே கேரள கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு கண்டனம் தெரிவித்து மத்திய அரசுக்கு கடிதமே எழுதிட்டாங்க. ஓகே, இப்போ நாம தமிழகத்தோட பஞ்சாயத்துக்கு வரலாம். ஒவ்வொரு வருஷமும் இந்த அலங்கார ஊர்தி சார்ந்து ஒரு கருப்பொருளை பேஸாக வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு தீமை முன் வச்சு தான் இந்த அலங்கார ஊர்திக்கு இந்த அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கணும் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. அந்த வகையில் இந்த தடவை நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் தமிழகம் அப்படின்ற தீமை கையில் எடுத்துக்கிட்டு நம்மளோட அலங்கார ஊர்தியை அந்த மாடல் அவங்க கிரியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த அலங்கார ஊர்தியில் என்னென்ன விஷயங்களா இருந்துச்சு தெரியுமா? செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் அவர்களோட உருவம் இருந்துச்சு, மகாகவி பாரதியார் உருவம் இருந்துச்சு, அந்நிய துணி எரிப்புன்னு சொல்லுவாங்க இந்த பரிஷ்கரிப்பு, இந்த ஒரு கான்செப்டே உள்ள வச்சிருந்தாங்க. வீரமங்கை வேலு நாச்சியாரோட முழு உருவம், மாவீரர்கள் மருது சகோதரர்கள் தூக்கிலிடுற காட்சி, அண்ட் கடைசியா காளையார் கோயில். இந்த 6 விஷயங்களை ஏந்தினபடி தான் இந்த தடவை நம்மளோட தமிழக அலங்கார ஊர்தி முழுக்க முழுக்க வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ஊர்தி சார்ந்த 7 வகையான மாடல்ஸையும் மத்திய அரசு, அதாவது அந்த குறிப்பிட்ட கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க நிராகரிச்சிட்டாங்க. ஏன்பா நிராகரிச்சிங்க அப்படின்னு பாஜகவினர்கிட்ட கேட்டா அவங்க சொல்ற ஒரு விளக்கம் வேற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பாங்களா பல்வேறு கட்சிகள், அவங்க கிட்ட கேட்டா அவங்களோட விளக்கம் இன்னும் வேற மாதிரி இருக்கு. இதுல முதல்ல இந்த எதிர்கட்சியினரை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க இது போல மொத திருத்தம் அப்படின்னு ஒன்று பண்ணப்பட்டுச்சு நம்ம தமிழக அலங்கார ஊர்திகள் சார்ந்து. அப்ப அந்த கமிட்டி என்ன சொன்னாங்கன்னா, அந்நிய துணி எரிப்பு அண்ட் மருது சகோதரர்களை தூக்கிலிடுறது இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா இருக்க மாதிரி இருக்கு, ஸோ அதனால இதை கொஞ்சம் தூக்கிடலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதுக்கு செவி கொடுத்து நம்ம தமிழக அதிகாரிகள் அந்த திருத்தத்தை அந்த அலங்கார ஊர்தியில பண்ணாங்களாம். இதை தொடர்ந்து ரெண்டாவது திருத்தம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரு அப்படின்னு வேலு நாச்சியாரோட உருவத்தை பார்த்து இந்த கமிட்டியில இருந்தவங்க தமிழக அரசு அதிகாரிகள்கிட்ட கேட்டிருக்காங்களாம். அதுக்கு இந்த அதிகாரிகள் சொல்லியிருக்காங்களா, இவங்க தான் வேலு நாச்சியார், இந்தியாவோட முதல் பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்காங்களா, அதான் ஜான்சி ராணி இருக்காங்களே அப்புறம் எதுக்கு இவங்க அப்படின்னு ஒப்புமைப்படுத்தி பேசியிருக்காங்களாம். அப்போ நம்ம ஆட்கள் சொன்னது, ஜான்சி ராணி பிறக்கிறதுக்கு 100 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்தவங்க தான் வேலு நாச்சியார், இவங்களை நாங்கள் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட அடையாளமாக பார்க்குறோன்னு இவங்க சொல்லியிருக்காங்களாம். ஆனால் கமிட்டியில் இருந்தவங்களுக்கு பெருசாக அதிருப்தி ஏற்பட்டதால இதையும் மாற்ற சொல்லி ரெண்டாவது திருத்தத்தை முன் வச்சிருக்காங்களாம். இதை தொடர்ந்து மூன்றாவது திருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வ.உ. சிதம்பரனார் அப்படின்றவர் ஒரு வியாபாரி தானே, இவர் எதுக்காக சுதந்திர போராட்ட வீரராக இங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்டதா எதிர்கட்சி தரப்புல இருக்கவங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, வ.உ.சி உருவத்துக்கு பக்கத்திலேயே ஒரு கப்பலை பெருசா வச்சிருக்காங்களாம். இந்த கப்பலை சின்னதாக்குங்க, பக்கத்துல இருக்க ஆப்ஜெக்ட்லாம் தெரியாம போயிடும் அப்படின்னு அந்த அதிகாரிகள் சொன்னதாகவும் இதை சார்ந்த மூன்றாவது திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இப்போதைக்கு தகவல்கள் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து.
ஸோ கிட்டத்தட்ட 3 முறை நிராகரிக்கப்பட்டுட்டே வந்துச்சா, 3 முறை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுட்டே இருந்துச்சா. இது எல்லாம் கடந்து 4வது முறையா இவங்க முன்னாடி போய் வச்சிருக்காங்க நம்மளோட அலங்கார ஊர்தி சார்ந்து. ஆனால் அப்பவும் நிராகரிப்பு மட்டும்தான் மிஞ்சிருக்கு. இந்த விஷயங்கள் யாரோ சொன்னது கிடையாது, நம்மளோட எதிர்கட்சியினர் எல்லாமே சொல்றது தான். அண்ட் அது மட்டும் இல்லை, தமிழக அலங்கார ஊர்திக்கு இந்த வாட்டி அனுமதி மறுக்கப்பட்டதன் காரணமா அந்த கமிட்டியில இருந்தவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு எதிர்கட்சியினர் சொல்றது பார்த்தீங்கன்னா, இவங்களை விட பிரபலமான சுதந்திர போராட்ட வீரர்கள் தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதாவது வேலு நாச்சியார் அவர்கள், வஉசி அவர்கள், மகாகவி பாரதியார் அவர்கள், மருது சகோதரர்கள், இவங்க எல்லாருமே ரொம்ப ஃபேமஸ் ஆகாத சுதந்திர போராட்ட வீரர்களாம். இதைத்தான் அந்த அதிகாரிகள் சொன்னதா இந்த கட்சியினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சர்வதேச தலைவர்களுக்கு நல்லா தெரிஞ்ச இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் தான் தேவை, அவங்கள நீங்க கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க இந்த பக்கம் அழுத்தம் கொடுக்குற மாதிரி பேசியிருக்காங்களாம். ஸோ இந்த காரணங்களால தான் நம்ம தமிழக அலங்கார ஊர்தி இந்த வாட்டி அனுமதி மறுப்புக்கு உள்ளாயிருக்கிறதா ஒரு தகவலை இந்த எதிர்கட்சி தரப்புல இருக்கவங்க பகிரங்கமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஷயம் கொஞ்சம் பூதாகரமா மாறவே பிரதமருக்கு நம்ம தமிழக அரசு ஒரு கடிதம் எழுதியிருக்கு. அந்த கடிதத்தில் என்ன தெரியுமா குறிப்பிடப்பட்டிருக்கு? வஉசி, நாச்சியார், மருது சகோதரர்கள், பாரதி இவங்க எல்லாருமே விடுதலை போராட்டத்துல சிறந்த பங்களிப்பை தமிழகம் சார்பிலிருந்து அளிச்சவங்க. இதனால இவங்களோட உருவம் தாங்கிய ஊர்திக்கு அனுமதி அளிச்சே தீரணும். மத்திய அரசு சொன்னபடி பல முறை திருத்த செஞ்சும் கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது எங்களுக்கு வேதனை அளிக்கிறதா தமிழக அரசு அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கு. இந்த கலைபுரம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து அவர்கள் ஆதங்கத்தோடு ஒரு ட்வீட்டை போட்டிருக்காருங்க. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு ஊர்தியை நிராகரிப்பது ஒன்றிய அரசின் அதிகாரம், ஆனால் காரணங்கள் சரியில்லை. வஉசி வியாபாரியாம், வேலு நாச்சி ஜான்சி ராணி சாயலாம், மருதிருவர் தீவிரவாதிகளாம். நிபுணர் குழுவின் புரிதல் இது. திருத்துவதற்கு நேரம் இருக்கிறது, எங்களுக்கும் பொறுமை இருக்கிறது அப்படின்னு சூசகமான ஒரு எச்சரிக்கை சார்ந்த பதிவை வைரமுத்து இங்க இட்டிருக்காரு. வைரமுத்து அவர்கள் மட்டும்தான் எதிரான நிலைப்பாட்டில் இருக்காராப்பா மத்திய அரசுக்கு எதிராக அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. தமிழகத்தில் இருக்க பெரும்பாலான கட்சிகள் மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் தமிழக அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சுல அதுதான். இது சார்ந்து முக்கியமான 2 ஸ்டேட்மெண்ட்டை பற்றி மக்கள் உங்ககிட்ட நான் பகிர்ந்து ஆசைப்படுறேன். இதில் முதல் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வெளியிட்டிருக்க ஸ்டேட்மெண்ட். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக ஊர்தி நிராகரிப்பு பற்றி விசாரிக்கப்படும்னு உறுதியளிச்சிருக்காரு. அடுத்தபடியா தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊர்திகளை கமிட்டி தான் தேர்வு செய்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா இப்படிலாம் சொல்றாங்க, இவங்க சொல்றது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா 50-50ங்க, கைண்ட் ஆஃப் சரிதான். எப்படி சொல்றேன்னா, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தீம் அடிப்படையில தான் இந்த அணிவகுப்பு நிகழ்ச்சி அப்படின்னு நடக்கும். இந்த 2022 வருஷம் இந்த கமிட்டி சார்ந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்க தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்றதான். இந்த தீம் எதுக்காக இந்த தடவை கொண்டு வரப்படுதுன்னா, இந்த 2022 வருஷத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சி 75 வருஷங்கள் நிறைவு பெறுது. ஸோ இதை கொண்டாடணும், குடியரசு தின விழா அணிவகுப்பப்ப கொண்டாடணுன்றதுனால தான் இந்த தீமை இந்த கமிட்டி கொண்டு வந்தாங்க. இந்த தீமை பேஸாக வச்சு தான் ஒவ்வொரு மாநில அரசுகளும் அந்த மாநிலத்தில் இருந்து எந்தெந்த வீரர்களாக சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றுக்கிட்டாங்க, அது சார்ந்த அலங்கார ஊர்திகளை அதுக்கான மாடல்ஸை சப்மிட் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக தமிழக அலங்கார ஊர்திகளுக்கு இந்த கமிட்டி அனுமதி மறுத்தாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம், எல்லா வருஷமும் எல்லா மாநிலங்களும் இந்த அணிவகுப்பில் அலங்கார ஊர்தி சார்ந்து பங்கேற்குமான்னு சொல்லிட்டு. கிடையாதுங்க, பல மாநிலங்கள் இதில் ஆக்சுவலாக பங்கேற்கவே முடியல இப்போ வரைக்கும். ஆனால் நம்ம தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த 3 வருடங்களாக தொடர்ந்து இதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டே இருந்தோம். கடந்த 2019 வருஷம் மகாத்மா காந்தி அடிகளோட 150வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு காந்தி அவர்களோட மிகப்பெரிய சிலையை நம்மளோட தமிழக அலங்கார ஊர்தி மேலே வச்சு அழகு பார்த்தது நாம தான். இதோட அணிவகுப்பில் பிரதானமான ஒரு ஊர்தியாக இது இருந்துச்சு. 2020 வருஷம் பார்த்தீங்கன்னா கிராமிய கலை அப்படின்ற தீம் அடிப்படையில் மிகப்பெரிய ஐயனார் சிலையை நம்மளோட தமிழக அலங்கார ஊர்தி மேலே பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு அடுத்த வருஷம் அதாவது 2021 பார்த்தீங்கன்னா புராதன சின்னம் அப்படின்றது அடிப்படையில் மாமல்லபுரத்தோட ரம்யமான காட்சி அப்படியே தத்ரூபமாக தமிழக அலங்கார ஊர்தி மேலே பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் 2022 இந்த வருஷம் தான் நம்மளுக்கு இந்த பெருமை கிடைக்காதோ அப்படின்ற ஐயப்பாடு வெகுவாக இருந்திருக்கு. கேரள பஞ்சாயத்து, தமிழக பஞ்சாயத்து 2 பஞ்சாயத்து முடிச்சிட்டோம். மூணாவதா நம்ம மேற்கு வங்க பஞ்சாயத்தையும் பார்த்துடலாமே. இந்த தடவை இந்த குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்வில் மேற்கு வங்கத்தோட அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இவரோட உருவத்தை இந்த அலங்கார ஊர்தி மேலே வச்சிருக்காங்க. இவர் கூடவே விவேகானந்தர் அண்ட் இன்னும் ஒரு சிலரோட உருவங்கள் பதிச்சிருக்காங்க. இதுல ஏதோ அந்த கமிட்டியில இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுத்தவே இந்த அனுமதி மறுப்பை அவங்க கையில் எடுத்திருக்கிறதா பேசப்பட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக நேதாஜியோட உருவத்தை எதுக்காக மேற்கு வங்க அரசு இந்த அலங்கார ஊர்தி மேலே வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற 23ஆம் தேதி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களோட 125வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட போகுது. ஸோ 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குடியரசு தின கொண்டாட்டம், அந்த அணிவகுப்பு. 23ஆம் தேதி இவரோட பிறந்தநாள். ஸோ இவரோட பிறந்தநாள் கொண்டாட்டம் முடிஞ்ச மூன்றாவது நாள் அந்த 26ஆம் தேதி ஒட்டுமொத்த அணிவகுப்புல நேதாஜியோட உருவம் பெரிய கம்பீரமா போறப்ப உலகம் முழுக்கையை பார்த்தா அது வேற லெவல் கெத்தா இருக்கும். மேற்கு வங்கத்தோட பேரை அடுத்த அடுத்து கொண்டு போற மாதிரி இருக்கும். இதை முன்னிறுத்தி தான் அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இந்த ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அது மாடலா உள்ள வரும்போதே அந்த கமிட்டியால் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இதுல கொந்தளிச்சு போன மம்தா பானர்ஜி அவர்கள் மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்காங்க. ஒரு பக்கம் தமிழக அரசு சார்பில் இருந்து ஒரு கடிதம், இன்னொரு பக்கம் கேரள அரசு சார்பில் இருந்து ஒரு கடிதம், மூன்றாவதா மேற்கு வங்கம் சார்பில் இருந்தும் கடிதம். மத்திய அரசுக்கு இப்படி கடிதம் மேல கடிதமா குவிஞ்சிக்கிட்டே இருக்கு. வரலாறு நல்லா படிச்சு பார்த்துருக்கீங்களா? மேற்கு வங்கம் அப்படின்ற ஒரு மாநிலம் இல்லை அப்படின்னா நமக்கு சுதந்திர போராட்டத்துல அவ்வளோ ஈஸியாக வெற்றி கிடைச்சிருக்காது. ஏன்னா அவ்வளோ நிறைய போராளிகள் வீரம் மிகுந்த மேற்கு வங்க மாநிலத்தில் இருந்து தான் வெளியே வந்திருந்தாங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொதல் விஷயம், கமிட்டி உறுப்பினர்களை கவனிச்சே தீரணும். எந்தெந்த மாநிலங்களை சேர்ந்த எந்த அளவு அறிவாற்றல் மிகுந்த, எந்த அளவு மற்ற மாநில மக்களோட லெகசியை தெரிஞ்சு மற்ற மாநில சுதந்திர போராட்ட வீரர்கள் சார்ந்த லெகசியை தெரிஞ்சுக்கிட்டவங்க இந்த கமிட்டியில் இருக்காங்க. இதை பற்றி மீள் பரிசீலனை செய்யணுமோ அப்படின்ற ஐயப்பாடு இப்போ வெகுவாக எழுந்திருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, வேலு நாச்சியார் அவர்களோட பிறந்தநாள் சார்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே ட்வீட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, பாரதியாரை மெச்சி புகழ்ற மாதிரியும் பிரதமர் அவர்களே ட்வீட் போட்டிருக்காருங்க. பிரதமருக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டு பேரை அந்த கமிட்டியில் இருக்கவங்க தெரியல அப்படின்னு சொன்னால் வேடிக்கையாக இருக்குது. இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து கவனிக்கணும். மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாஜக வந்தாலே இப்படிதான்ப்பா, தமிழக அலங்கார ஊர்திகள்லாம் ஃபுல்லாக புறக்கணிச்சிட்டே இருப்பாங்க, தமிழகத்தை புறக்கணிக்கிறதே வேலையாக போயிடுச்சு அப்படின்னு பல பேரும் பேசுவாங்க. அது உண்மை கிடையாதுங்க. காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்ப கூட தமிழக அலங்கார ஊர்திகள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும், ஒரு பக்கமாக மட்டும் பார்க்கக்கூடாது. நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், தெரியாதோரை தெரிஞ்சிக்க தான் உலகத் தலைவர்கள் விரும்புவாங்க அப்படின்றத இங்கே இருக்கிறவங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ வெளிநாட்டு தலைவர்கள் நம்மளோட அணிவகுப்பை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வரைக்கும் தெரியாத பரிச்சயப்படாத சுதந்திர போராட்ட வீரர்களை அவங்க தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது ஆகச்சிறந்த ஒரு அணிவகுப்பாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காந்தி அவர்களை பற்றியோ இல்லைனா மற்ற பெருந்தலைவர்களை பற்றியோ வெளிநாட்டினருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க அறியாத பல சுதந்திர போராட்ட வீரர்கள் நம்ம நாட்டுக்குள்ளேயே பேரோடு தங்கி இருக்காங்க. அவங்கள அடையாளப்படுத்தினா இந்த வாட்டி ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் கரெக்டான விஷயம்னு பர்சனலாக பார்க்குற அவ்வளோதான். இந்த நான்கு விஷயங்களையும் மக்களை நீங்கள் கண்டிப்பாக சிந்திச்சு பாருங்க. உங்களோட ஃபீட்பேக் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் நண்பர்களே, ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.